உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் பெனின் என்று சொல்லப்படுகிறதான ஊழியக்காரன்? அந்த ஊழியக்காரனை தேவன் பல தசாப்தங்களாக தேவன் பயன்படுத்தி கொண்டு வருகிறார் இன்று வரைக்கும். 2019 அவர் வலைதளத்துக்குள்ளே ஒரு அறிக்கையை செய்தார், எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிலே. அதிலே அவர் ஏற்றுக்கொண்டார், அவர் சொல்லுகிறார், அவர் அநேக தவறுகளை செய்தார் என்று. முன்கூட்டியே அந்த ஒரு சில குழுவுகளை அவர் உருவாக்கி அந்த அவர்களை விழுவது போல அவர் செய்திருக்கிறார். ஒரு சில பேரை சுகவீனம் உள்ளவர்களாய் நீங்கள் வந்து அதே போல சுகத்தை பெற்றுக்கொண்டவரை போல நடிக்க சொல்லியிருக்கிறார். அதுக்கெல்லாம் விட 2019 அவர் அறிக்கை செய்த காரியம், பணத்தை விதையுங்கள், பணத்தை விதையுங்கள் என்று சொல்லி நான் அதிலே ஐஸ்வர்யவானாய் மாறியிருந்தேன். இதை பார்த்து நான் அநேக துக்கம் அடைந்தேன் அந்த செய்தியை கேட்டு. இப்ப நீங்க அந்த முன்பு செய்த அந்த பாவங்களுக்காக தவறுகளுக்காக இப்பொழுது நீங்க மனம் திரும்பி, நீங்கள் மனம் திரும்பி அதிலிருந்து மீட்டு இப்பொழுது நீங்கள் பரலோகத்துக்கு போகிறீர்கள் என்று சொல்லுவோமே. உங்கள் நிமித்தம் பிசாசுக்கு பின்னே போனவர்களுக்கு பொறுப்பு எடுப்பது யார்?